விமானங்களில் ஏர் ஹோஸ்டஸாக இருப்பது ஒரு சுவாரஸ்யமான பணி. விமானத்தில் பயணிக்கும் பல்வேறு முக்கியஸ்தர்களுடனான அறிமுகம் மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு பயணிக்கும் வாய்ப்பையும் வழங்குகிறது. மேலும் Air Hostess பணிக்காக லட்சங்களில் சம்பளமும் கிடைக்கிறது. இந்தியாவில் Air Hostess அல்லது கேபின் குரூவாக ஆவதற்கு பயிற்சி, உடற்தகுதி மற்றும் தகவல் தொடர்பு திறன்கள் தேவை. ஒரு ஏர் ஹோஸ்டஸாக வானில் பணிபுரிய விரும்புவோருக்கு தேவையான எலிஜிபிலிட்டி, செலெக்ஷன் ப்ராசஸ், கோர்சஸ் மற்றும் சேலரி பேக்கேஜஸ் போன்ற விவரங்களை பற்றி இப்போது பார்ப்போம். ஏர் ஹோஸ்டஸின் பங்கு விமான பயணங்களின் போது பயணிகளுக்கு உதவுவதை தாண்டி பாதுகாப்பு, தகவல் தொடர்பு மற்றும் தொழில்முறை தன்மை ஆகியவை முக்கிய பொறுப்புகளாக இருக்கின்றன. Air Hostess அல்லது கேபின் க்ரூ உறுப்பினர்களுக்கு வாடிக்கையாளர் சேவையில் மட்டுமல்லாமல் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ், ஃபர்ஸ்ட் எய்டு மற்றும் சேஃப்டி ப்ரொசீஜர்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் பிரசன்டேஷன், க்ரூமிங் மற்றும் பர்சனாலிட்டி ஆகியவையும் ஒரு முக்கிய பங்கு வகிப்பதால் Air Hostess வேலை தொழில் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் மிகவும் பலனளிப்பதாக கருதப்படுகிறது. Air Hostess பணிக்கான கல்வி தகுதியாக ஏதேனும் ஒரு பிரிவில் குறைந்தபட்சம் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உயரம் பெண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டரும் ஆண்களுக்கு நூற்றி எழுபது சென்டிமீட்டரும் தேவை. உயரத்திற்கு ஏற்ற எடை, வேலிட் பாஸ்போர்ட், மெடிக்கல் ஃபிட்னஸ் மற்றும் வலுவான தகவல் தொடர்பு திறன் இருக்க வேண்டும். சில விமான நிறுவனங்கள் ஏர் ஹோஸ்டஸாக பணியில் சேர விரும்பும் பெண்களுக்கு திருமணம் ஆகியிருக்க கூடாது என விரும்புகின்றன. வயது வரம்பை பொறுத்தவரை பெரும்பாலான உள்நாட்டு விமான நிறுவனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வயதுக்குள் எதிர்பார்க்கின்றன. அதே நேரத்தில் சர்வதேச விமான நிறுவனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வயது வரை எதிர்பார்க்கின்றன. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் D G C A approved diploma in aviation hospitality and travel management அல்லது certificate in cabin crew training அல்லது பேச்சுலர்ஸ் இன் ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் போன்ற ஏதாவது ஒரு தொழில்முறை விமான படிப்புகளை படித்திருக்க வேண்டும். ஆன்லைன் அப்ளிகேஷன் மற்றும் சிவி சப்மிஷனுக்கு பிறகு பொது அறிவு, ஆங்கில அறிவு மற்றும் திறனாய்வு ஆகியவற்றை உள்ளடக்கிய ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். பின்னர் கம்யூனிகேஷன் அண்ட் டீம் ஒர்க் ஸ்கில்லை மதிப்பிடுவதற்கான குரூப் டிஸ்கஷன் நடைபெறும். பின்னர் பர்சனாலிட்டி மற்றும் ஸ்கில் எவாலுவேஷன் ஆகியவற்றை மதிப்பிட பர்சனல் இன்டர்வியூ நடைபெறும். பின்னர் உடற்தகுதிக்கான மெடிக்கல் டெஸ்ட் நடைபெறும். இறுதியாக தேர்வு செய்யப்படும் நபர்கள் இரண்டு முதல் மூன்று மாத பயிற்சிக்கு பின்னர் விமானத்தில் பணியமர்த்தப்படுவார்கள்.
உள்நாட்டு விமானங்களில் பணிபுரியும் ஏர் ஹோஸ்டஸ்களுக்கு ஆண்டுக்கு நான்கு முதல் ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. சர்வதேச விமானங்களில் பணிபுரியும் ஏர் ஹோஸ்டஸ்கள் ஆண்டுக்கு ஐந்தரை முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுகிறார்கள். பிரைவேட் ஜெட்களில் பணிபுரியும் ஏர் ஹோஸ்டஸ்களுக்கு ஆறு முதல் பத்து லட்சம் வரை சம்பளம் கிடைக்கும்.